ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் கிணத்துல தூக்குநாங்குருவி கூடு கட்டியிருக்கு. அதுதான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட காமிக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தூக்கணாங்குருவி இப்படி தான் கூடு கட்டும். இதான் அழிஞ்சிருச்சுன்னு நினச்சோம், ஆனால் இப்போ தான் பார்க்குறோம் ரொம்ப வருஷம் கழிச்சு. இது 2 அடுக்கு 3 அடுக்கு வரைக்குமே கட்டியிருக்கு. நான் பார்த்துருக்கேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்துருக்கேன், 3 அடுக்கு வரைக்கும் பார்த்துருக்குறேன். அதோட இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ தான் பார்க்குறேன். அந்த கட்டியிருக்காங்க எங்கள் கிணத்துல. அதேமாதிரி எங்கள் சக்கரை மரத்துலையும் கட்டியிருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் காமிக்கிறேன், பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சக்கரை மரத்தில் கட்டியிருக்காங்க பாருங்கள். எத்தனை கூடு கட்டியிருக்காங்க பாருங்கள். எல்லாம் 3 அடுக்கு வரைக்கும் கட்டி எல்லாம் வந்து ஃபேமிலியோடு வாழ்வாங்க. அது எப்படின்னா அப்பார்ட்மெண்ட் மாதிரி. அப்போ நாங்கள் பார்த்துருக்குறோம். அதுக்குள்ளார மின்மினி பூச்சிலாம் கொண்டு போய் வைப்பாங்க. லைட்டுக்கோசரம் மினுக்கு மினுக்குன்னு எரியும். உள்ளே சேர் வச்சு அதில் வைப்பாங்க. தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள் எத்தனை கட்டியிருக்குன்னு. அது கிட்டே இருந்துச்சுன்னா நான் உங்ககிட்ட கையில் எடுத்து காமிப்பேன். தூரமாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு எடுக்க முடியல. Okay friends, bye.